இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய நான்காவது சனிக்கிழமையும் கூட. தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நம்முடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், ஜெபங்கள் அத்தனையும் நம்முடைய ஆரோக்கிய தாயுடைய பாதத்தில் ஒப்படைப்போம். சிறப்பான விதத்துல Anamalai ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு ஜெபமாலையும் அதனைத் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். வேண்டுதல் திருப்பலி, திருப்பலி முடிந்தவுடனே குணமளிக்கை வழிபாடும், அதனைத் தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரோடு இல்லம் செல்ல உங்களை அன்போடு வேண்டுகிறோம். வாருங்கள், ஒரு முறை Anamalai ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு. பொள்ளாச்சிக்கு அருகாமையில் சரியாக பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் Anamalai க்கு முன்பாகவே முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக நடந்து வந்தால் நூறு அடி தூரத்தில் Anamalai ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தை காண்பீர்கள். வரவேற்று ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு வர உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் இரண்டு கருத்தை கூறுகிறார். என்னை காண்கின்றவர் என் தந்தையை காண்கின்றார், நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருக்கின்றார். இரண்டாவதாக, நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட நல்ல கடவுள் இந்த நாளிலே நமக்கு ஒரு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கொடுக்கின்றார். சோர்வோ தளர்வோ பிரச்சனையோ கஷ்டமோ நஷ்டமோ வியாதியோ ஆண்டவருடைய அன்பிலிருந்து நம்மை பிரிக்கலாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு முறை அன்னை தெரசாவிடம் ஒரு பத்திரிகை நிருபர் கேட்டாராம், உங்களிடம் வரக்கூடிய நோயாளிகளை நீங்கள் கட்டாயப்படுத்தி இயேசுவை பற்றி போதிக்கின்றீர்களாமே, அது உண்மைதானா என்று கேட்டதற்கு அவர், இவை முற்றிலும் தவறான கருத்து, நான் ஒருபோதும் யாரையும் கட்டாயப்படுத்தி ஆண்டவர் இயேசுவை பற்றி போதிப்பது அல்ல. ஆதரவற்றோர், கைவிடப்பட்டோர், அனாதைகள், நோய் நொடியோடு இருக்கக்கூடிய நபர்கள் என்னை தேடி வருகின்ற போது குளிக்க வைத்து புத்தாடை உடுத்தி புண்களுக்கெல்லாம் கட்டுப்போட்ட பிறகு இயேசுவை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறீர்களா என்று கேட்பேன். அவர் உங்களைப் போல நல்லவரா என்று கேட்பார்கள். என்னை விட மிக மிக நல்லவர் என்று கூறுவேன். அப்படி என்றால் அவரை பற்றி எங்களிடம் சொல்லுங்கள் என்று கேட்பார்களே தவிர நான் யாரையும் கட்டாயப்படுத்துவதில்லை என்று கூறினாராம். பிரியமான சகோதர சொல்லே, நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு செய்தியாக மாற வேண்டும் என்பதுதான் இன்றைய முதல் பகுதியிலே பார்க்கின்றோம்.
இரண்டாவதாக, கடவுள் நம்முள் இருக்கின்றார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கடவுளும் நாமும் பார்ப்பதற்கு இரண்டாக இருந்தாலும் ஒன்றுதான் என்பதுதான் இன்றைய முதல் பகுதியிலே ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். எப்படி என்றால், டூவலிசம் என்று சொல்வார்கள், அத்வைதம் என்று சொல்வார்கள். பார்ப்பதற்கு இரண்டு ஆனால் ஒன்று. பிரியமானவர்களே, கடவுள் மனிதனுக்குள் இருக்கின்றார் என்பதையே ஆண்டவர் என்னுள் தந்தையும் தந்தையினுள் நான் இருக்கின்றேன், என்னை காண்கின்றவன் என் தந்தையை காண்கின்றார். அப்போதுதான் பிலிப்பு கேட்கின்றார், அப்படி என்றால் அந்த தந்தையை எங்களுக்கு காண்பி என்று கேட்க, ஆண்டவர் என்னை காண்கின்றவன், என்னை இவ்வளவு நாள் உன்னோடு நான் இருந்தும் என்னை நீ புரிந்து கொள்ளவில்லையா, அறிந்து கொள்ளவில்லையா என்பதைத்தான் ஆண்டவர் நாளில் வெளிப்படுத்துகிறார். பிரியமான சகோதரர்களே, அந்த ஆண்டவரை நீங்களும் நானும் வாழ வைக்க வேண்டும். எங்கு சென்றாலும் எங்கிருந்தாலும் அந்த ஆண்டவருக்கு நாம் பெயர் எடுத்து கொடுக்க வேண்டும், அவரை மாட்சிமைப்படுத்த வேண்டும். அவருக்குரிய பிள்ளைகளாக வாழ்கின்ற போது, நேர்மறை சிந்தனையோடு வாழ்கின்ற போது, அவர் மேல் நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ்கின்ற போது, நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன் என்று கூறுகிறார். அப்புறம் எதுக்கு கவலை? அப்புறம் எதுக்கு நம்ம சோகம்? அப்புறம் எதுக்கு சந்தேகம்? நாம் அவருடைய பிள்ளைகளாக வாழ்கின்ற போது, மறு கிறிஸ்தவர்களாக வாழ்கின்ற போது, அவர் மிக மிக நல்லவர் என்று நாம் அவரை எடுத்துரைக்கின்ற போது, அதை வாழ்வாக்கும் போது, கேட்பதற்கு மேலாகவே உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லக்கூடிய தேவனிடம் நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய நான்காவது சனிக்கிழமையும் கூட, தாயின்றி வெற்றிகளை தாயிருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு நாங்கள் அன்றாட வாழ்க்கையை கடந்து வந்தாலும், தகப்பனே நீர் எங்களுள் இருக்கின்றீர், இதோ என்னை காண்கின்றவன் என் தந்தையை காண்கின்றான் என்று சொன்னது போல உன்னை நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும். என்னை காண்கின்றவன் இதோ இயேசுவை காண்கின்றான் என்ற அப்படிப்பட்ட வாழ்வு நாங்கள் வாழணும். அப்படிப்பட்ட வல்லமை பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாக கொடுத்து எங்களுடைய சொல்லாலும் செயலாலும் உமக்கு சான்று பகரக்கூடிய பிள்ளையாய் என்று வாழ கிருபை தரும்படி, தாயே அம்மா என்று சனிக்கிழமை பலதரப்பட்ட துன்பத்தோடு, வேதனையோடு, வருத்தத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு, மன அழுத்தத்தோடு, போராட்டத்தோடு, சவாலோடு, பயத்தோடு, நடுக்கத்தோடு, அச்சத்தோடு, கடன் சுமையோடு, வியாதியோடு உம்மை தேடி நாடி வரக்கூடிய நபர்களுக்கு நீ பரிந்து பேசி, உன்னுடைய மகனிடத்திலிருந்து அன்று காண ஒரு திருமணத்தில் நீ பரிந்து பேசியது போல எங்கள் வாழ்க்கையிலும் பரிந்து பேசி நல்லதே நடக்க கிருபை தரும்படியாக இந்த நாளில Anamalai ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்துக்கு வரக்கூடிய ஒவ்வொரு விசுவாசியையும் பக்தனையும் ஆசீர்வதித்து அவருடைய தேவைகள் என்ன என்று நீர் அறிவி பரிந்து பேசுங்கம்மா, பரிந்து பேசுங்கம்மா. இதோ அற்புதங்களும் அதிசயங்களும் இந்த இடத்திலும் நீ செய்து கொண்டிருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து இதோ உன்னுடைய வல்லமை, உன்னுடைய ஆசீர்வாதம் இந்த பகுதி வாழ் மக்கள் மத்தியிலே நிலைத்திருக்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.